வணக்கங்க. திருவடி சரணம், பாத நமஸ்காரம். இப்போ ஒரு கனவு இரவில் காணும்போது அதில் நம்மளை ஒருத்தவன் அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ திடுக்கிட்டு எழுந்திருக்கும். அதில் ஒரு துன்பமும் பாதிப்பும் ஏற்படுது. அந்த தூங்கி எழுந்த பிறகு அது பொய்யின்ட்டு தெரியுது நல்லா. அந்த அடித்தவங்க நம்ம கனவுல காட்சியாக கிடைச்சாலும் அந்த காட்சியில் வந்தவரை நேரில் பார்க்கும்போது, நினைவில் பகல் பொழுதில் பார்க்கும்போது அவர் மேலே ஒரு வெறுப்போ விருப்போ அவரை நாம் அடிக்க போக மாட்டோம். அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னா, இந்த நினைவு இந்த பகல் பொழுதில் இப்போ நம்ம கிட்ட இந்த உலகமும் இருக்குது. இந்த உலகத்தில் நிறையா விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த காட்சியிலையும் நமக்கு துன்பமோ பாதிப்போ ரொம்ப சந்தோஷம் உச்சகட்டத்துக்கோ அப்படி போகாமல் பாதிப்பு இல்லாமல் சமநிலையில் இருந்தால் சமநிலையில் இருந்தால் அந்த காட்சியை காட்சி வரும், அனுபவம் உண்மை, ஆனால் எல்லாமே பொய்ன்னா எல்லா உயிரையும் தன் உயிர் மாதிரி பார்ப்போம். அவன் ஒருத்தவன் நம்மளை அடித்தாலோ தாக்கினாலோ திருடினாலோ ஏமாத்தினாலோ அது ஆனால் நடந்தது உண்மை மாதிரி தெரியும். ஆனால் அதுவும் அந்த கடவுளுடைய இதுதான் இன்னிட்டு அதுவும் ஒரு காட்சி, பொய் தான், நாம் போட்ட கற்பனை தான், நாம் நினைக்கிறது தான் நமக்கு வரும். அதால் அப்படின்னு பொய்ன்னு நினச்சா அந்த அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கணும் லெசனாக. அதாங்க. அப்போ இப்போ இந்த உலகத்தில் அந்த ஆட்சியும் வீழ்ச்சியும்னா என்னது? ஆட்சினா அதாவது இந்த அஞ்சு புலன்களால் உலகத்தில் பல விஷயங்கள் இருக்குது. கண்ணுக்கு அழகு அகோரம், மூக்குக்கு நறுமணம் நாற்றம், நாக்குக்கு சுவை, காதுக்கு புகழ் இகழ், தோல் உணர்வுக்கு மேன்மை கடினம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த உலகத்தில் நம்மளை ஆண்டு கொண்டு அடிமையாக்கி கொண்டு இருக்குது. இதுக்கு நாம் அடிமையாகாமல் அந்த ஒழுக்கத்தில் நின்று, முக்கியமாக உணவு ஒழுக்கத்துலேயும் எல்லா வித ஒழுக்கத்துலேயும் அஞ்சு வித ஒழுக்கத்துலேயும் நின்றுட்டா அதுதான் நாம் ஜெயிச்சதுக்கு அடையாளம், அதுதான் ஆட்சியை பெற்றுட்டோம். அதே மாதிரி வீழ்ச்சினா இந்த உலக விஷயத்தில் சுக துக்கம், இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், இதை மாதிரி விஷயங்களில் நாம் பாதிக்கப்பட்டு வீழ்ச்சி அடைஞ்சிட்டா, அதில் அடிமையாயிட்டா, அடிமைத்தனமாக, அதுதான் நமக்கு வீழ்ச்சி.
இந்த மெயினாக ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வும். ஏன்னா அப்போ எல்லா உயிரும் நம்மளை ஒருத்தவங்க தாக்குனா கூட நாம் பண்ணதோடைய வினை பயன்தான் நினச்சிட்டு நாம் அமைதியாக இருக்கும்போது அப்போ எல்லாமே நமக்கு சாதகமாக ஆகி அந்த எல்லா உயிரும் தன் உயிர் மாதிரி நினைத்து எல்லா உயிர்லேயும் கலந்துருவோம். அதாங்க. நன்றி. பாத நமஸ்காரம்.